வணக்கம். உயிர்மை செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் வித்யா. ஊத்தங்கரையில் திமுக மகளிர் அணி மற்றும் இளைஞர் அணி சார்பாக இணைந்து நீட் தேர்வு ரத்து கோரி மாணவிகளுடன் கையெழுத்து. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் திமுக மகளிர் அணி மற்றும் இளைஞர் அணி இணைந்து தமிழக மாணவர்களுக்கு பெரும் தடையாக உள்ள நீட் என்னும் கொடியை தேர்வை ரத்து செய்ய கோரியும் விலக்க கோரியும் நர்சிங் மாணவிகளிடம் நீட் தேர்வு வேண்டாம் என்னும் கையெழுத்து இயக்கம் இன்று நடைபெற்றது. மாநில மகளிர் அணி பிரச்சார குழு செயலாளர் டாக்டர் மாலதி நாராயணசாமி இதற்கு தலைமை வகித்தார். இந்த கையெழுத்து இயக்கத்தில் இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர் TCR Dinesh, மாவட்ட துணை அமைப்பாளர் லயோலோ ராஜசேகர் ஆகியோர் உடன் இருந்தனர். இந்த கையெழுத்து இயக்கத்தில் சுமார் 250க்கும் மேற்பட்ட நர்சிங் கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டு நீட் தேர்வு வேண்டாம் என்று கையெழுத்து போட்டு வாங்கப்பட்டது. இதில் மிட்டப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் சின்னத்தாய் கமலநாதன், சக்திவேல் மற்றும் திமுக நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.